எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமதனே, தரிக்கும் கலை நெகிழ்க்கும் வரதவிக்கும் கொடிமதனே, விற்றகைக்கும் தனி திகைக்கும் திரு தமிழ் தென்றலின் உடனே, விற்றகைக்கும் தனி திகைக்கும் திரு தமிழ் தென்றலின் உடனே, தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமதனே, விற்றகைக்கும் தனி திகைக்கும் திரு தமிழ் தென்றலின் உடனே. நின்று எரிக்கும் பிற என புண்படும் என புன்கவி சில பாடி, நின்று எரிக்கும் பிற என புண்படும் என புன்கவி சில பாடி, இருக்கும் சில திரு செந்திலை உரை துய்ந்திட அறியாரே. பாடி இருக்கும் சில திரு செந்திலை உரை துய் அறியாரே. அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான, அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான, அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான, அடி செஞ்சடை முடி கொண்டிடும் அரர்க்கும் புரிதவார, அடி செஞ்சடை முடி கொண்டிடும் அரர்க்கும் புரிதவார, அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான, அடி செஞ்சடை முடி கொண்டிடும் அரர்க்கும் புரிதவார. கிரிக்கும்பனன் முனிக்கும் கிருபை வரிக்கும் குருபர வாழ்வே, கிரிக்கும்பனன் முனிக்கும் கிருபை வரிக்கும் குருபர வாழ்வே, கிரிக்கும்பனன் முனிக்கும் கிருபை வரிக்கும் குருபர வாழ்வே, கிளைக்கும் திரளரக்கன் கிளை கிடை கன்றிய பெருமாளே, கிளைக்கும் திரளரக்கன் கிளை கிடை கன்றிய பெருமாளே. எரிக்கும் பிறையென புண்படும் என புன்கவி சில பாடி பாடி இருக்கும் சில திரு செந்திலை உரை துய்ந்திட அறியாரே. பாடி இருக்கும் சில திரு செந்திலை உரை துய்ந்திட அறியாரே, உரை துய்ந்திட அறியாரே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அறுபத்தி நான்காவது பாடலின் பொருள் இது.
உடுத்தியுள்ள ஆடை அவிழ்கின்றது, விரக வேதனையால் தவிக்கின்றேன், கொடி போன்ற யான் மன்மதனது பாணத்தால் தடைபடுகின்றேன், தனிமையில் நின்று தவிக்கின்றேன், மெல்லிய இனிய தென்றல் காற்றுடன் வந்து சந்திரன் நின்று கொளுத்துகின்றான் என்று மனம் புண்படுகின்றேன் என்றெல்லாம் புன்மையான கவிதைகள் சிலவற்றை மனிதர்கள் மீது பாடி சில புலவர்கள் வீணே இருக்கின்றனர். திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள உன்னை பற்றி பாடி கடைத்தேற அறிய மாட்டார்களோ? திருமாலுக்கும் நான்கு வேதங்களுக்கும் பிரமனுக்கும் காண்பதற்கு முடியாத திருவடியையும் சிவந்த ஜடாமுடியையும் உடைய சிவபெருமானுக்கும் செய்தவம் நிறைந்தவரும் பொதிய மலையில் வாழ்வோருமான அகத்திய முனிவருக்கும் கருணை புரிந்து உபதேசித்த மேலான குருமூர்த்தியே, சுற்றத்தார் சூழ வலிமையுடன் வந்த அரக்கன் சூரன் தன் குலத்தோடு அழியும்படி கோபித்த பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.